சிற்றமலம் தென்னாருடைய சிவனியை போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம் இந்த புத்தாண்டுல நான்கு கிரக பயிற்சிகள் ஆக போகுது குரு சனி ராகு கேது நாலு பேருமே பெரிய கிரகங்கள் வருட கிரகங்கள்னு சொல்லுவோம் இந்த வருட கிரகங்கள் எல்லாமே இந்த வருஷம் மாறுறாங்க ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி பழங்களை கொடுப்பார் அப்படிங்கறத பார்க்கலாம் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பெருசவனு பாதிப்பை கொடுக்க மாட்டார் மறைந்திருந்தாலும் ஒரு யோகத்தை கண்டிப்பாக கொடுப்பார் இந்த ராகு வளர்ச்சி கொடுத்தாலும் ஒரு கெடுதலையும் கொடுத்து ஒரு சம்பவத்தை செஞ்சுட்டு போயிரும் கேது அப்படின்னு சொல்லக்கூடியவர் தடை தாமதத்தை கொடுத்தாலும் கூட உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை கொடுப்பார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா சைலண்டா என்னென்ன சைலண்டா செய்யக்கூடிய விஷயம் எல்லாமே கேதுங்க எல்லாத்தையும் பிரம்மாண்டப்படுத்தி செய்யக்கூடியது எல்லாமே ராகு வெளிப்படைய சத்தமா செய்யறது எல்லாமே ராகு கேது சைலண்டா சம்பவம் பண்ணக்கூடியது கேது தான் அடுத்தது சனி பகவான் இந்த சனி அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வருஷம் இப்ப ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை அப்படிங்கிறது பெரிய கிரகம் அப்ப சனி பகவான் உங்களுக்கு கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போக போறார் அப்ப ராகுவோட இணையக்கூடிய ஒரு ரெண்டு மாதங்கள் அதற்கப்பறம் பார்த்து ரெண்டரை வருட காலங்கள் அங்க வீட்டுலதான் தான் இருக்க போறார் அப்ப சனி பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னு அனுபவத்தையும் கொடுத்து பாடத்தையும் கற்றுக் கொடுத்து ஒரு ஆசானாக செயல்படக்கூடியவர் சனி பகவான் அப்போ இந்த சனி பகவான் ராகு பகவான் கேது பகவான் குரு இவங்க எல்லாம் என்னென்ன செய்ய போறாங்க அப்படிங்கறத நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம முழுமையா பார்க்கலாம் மேஷ ராசிக்கு உண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா முதல்ல குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாத்தீங்கன்னா ரெண்டாம் வீட்டுல இருந்துட்டு இருந்தார் இது உங்களுடைய ராசி ராசிலே சந்திரன் இருப்பார் அப்ப இங்கிருந்து ரெண்டாம் வீட்டுல குரு இருக்கும்போது பொருளாதாரம் பண வரவு இதெல்லாம் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்துருப்பார் அப்படிங்கறத மாற்றமே கிடையாது பெரிய அளவுக்கு பண வளர்ச்சி எதிர்பார்த்த பணம் எல்லாமே வரக்கூடிய ஒரு அமைப்பு வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் சந்தோஷங்கள் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கணும் அப்படிங்கிறது இந்த மேஷ ராசியினுடைய குரு செய்யக்கூடிய ஒரு விஷயம் அது வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா குரு பகவான் மாறக்கூடியது மே மாசம் தான் மாறாரு அது வரைக்கும் இதே போல இருக்கும் அப்படிங்கிறது மாற்றம் இல்லை அடுத்தது மேக்கு மேல பாத்துட்டீங்கன்னா மூன்றாம் வீட்டுக்கு போக போகிறார் போவார் மிதுனத்துக்கு போவார் அப்ப மிதுனத்துக்கு போகும்போது என்ன செய்வார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா மேக்சிமம் மூன்றாம் மேடம் அப்படிங்கிறது பெரிய ஒரு மறைவு ஸ்தானம் அப்படிங்கிறது இல்லை ஏன்னா மூணாம் இடம் வெற்றின்னு சொல்லுவோம் மூணாம் இடம் காரிய ஜெயம்னு சொல்லுவோம் விடா முயற்சின்னு சொல்லுவோம் சகோதரன் அப்படிங்கிறது மூன்றாம் இடம் சோ குரு அங்க போகும்போது இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கும் மூணாம் மேடம் அப்படிங்கிறது நம்முடைய கை பகுதி அப்ப கையில என்ன மாதிரி விஷயங்கள் அப்போ குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாத்தீங்கன்னா பணத்தை சொல்லக்கூடியவர் அப்போ கையில பணத்தை எண்ணிக்கிட்டே இருக்கீங்க ஏதாவது ஒரு பணம் ரோல் ஆகிட்டே இருக்கும் பண வரவுகள் இருந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கறது உண்மை பெரிய அளவுக்கு நம்ம குருவை மறைவு மூன்றாம் இடத்துக்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியங்கள் ஏழரை சனியாக வரப்போகிறார் பொதுவா ஏழரை சனி அப்படிங்கிறது முதல் சுற்றா இருந்தா கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க அதுவும் தசாபுத்தி நல்லா இருந்தா பெருசா பாதிக்கிறது இல்ல முதல் சுற்றாக இருந்து உங்களுக்கு சனி திசையோ ராகு திசையோ கேது திசையோ செவ்வாய் திசையோ அல்லது பாதக திசையோ சூரியனோ இது போல சில சனிக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய திசைகள் நடந்தால் கண்டிப்பாக முதல் சுற்றாக இருந்தால் பாதிப்புகள் உண்டு ரொம்ப இருக்க வேண்டும் அனுபவத்தை வந்து உங்களுக்கு சக்ஸஸ் பண்ணி கொடுப்பார் இதெல்லாம் இருந்தாலும் கூட முதல் சுற்று கொஞ்சம் கடின உழைப்பும் கொஞ்சம் அடிபட வேண்டிய சூழ்நிலைகளும் உண்டு அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை இதே ரெண்டாவது சுற்றாக இருந்தால் நிச்சயமாக பண வளர்ச்சி பொருளாதார வளர்ச்சி கடின உழைப்பு விடாவிடியான ஒரு மனம் தைரியம் பயணங்கள் கொடுத்து வட அவங்களுக்கு வளர்ச்சியும் பண வரவும் தொழில் வளர்ச்சியும் குடும்பம் சந்தோஷம் மகிழ்ச்சி இரண்டாவது சுற்றாக இருந்தால் நிச்சயமா கொடுப்பாரு அடுத்தது மூன்றாவது சுற்று ஒரு சிலருக்கு தான் இந்த கலிகாலத்துல மூன்றாவது சுற்று வருது ஏன்னா கலிகாலத்துல ஆயுள் பலத்தை நம்ம குறைச்சுக்கிட்டே இருக்கோம் இல்லையா அதனால அப்ப மூன்றாவது சுற்றாக இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு உடல் பாதிப்புகளை அதிகப்படுத்தி கொடுக்கும் நாலாவது சுற்று வர வாய்ப்புகள் இல்லை அப்படி அவங்க மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டசாலி மூன்றாவது சுற்றாக இருந்தால் உடல் பாதிப்பு கொஞ்சம் மனம் ரீதியான பாதிப்பு கொஞ்சம் அதே போல செலவுகளும் கொஞ்சம் அதிகமாகவும் இருக்கும் அப்படிங்கிறது இந்த மூன்றாவது சுற்றாக வரக்கூடிய இலையில மேசராசிக்காரர்கள் நடக்கக்கூடியது அடுத்தது இந்த ராகு கேதுக்கள் இந்த ராகுவை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டுல நிக்கிறார் ராசிக்கு பன்னெண்டுல ராகு இருக்கும் பொழுது பயணங்கள் அதிகமா இருந்திருக்கும் இப்ப கடந்த ஒரு வருஷமாவே இப்படிதான் போயிட்டு இருக்கு பயணங்கள் அதிகமா இருந்திருக்கும் அதே போல வெளிநாடு வெளியூர் இதெல்லாம் சென்று எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிசினஸ் பண்ண வேண்டிய ஒரு அமைப்பு தூக்கம் இல்லை அதாவது பன்னெண்டுங்கிறது நிம்மதியான தூக்கம் தூக்கம் கலையிறது தூக்கம் இல்லாம இருக்கிறது பனிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது கணவன் மனைவி சிக்ஷி அதாவது அந்யூனியமாக இருக்கக்கூடியதுதான் வந்து பன்னிரெண்டாம் இடம் அப்ப அந்த இடத்துல ராகு எடுக்கும் பொழுது கொஞ்சம் பிரிவினைகளோ கொஞ்சம் ஏதாவது ஒரு சண்டை சர்ச்சினர்களோ இதெல்லாமே கொடுத்திருப்பார் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை இப்ப அடுத்தது பாருங்க இந்த ராகு உங்களுடைய ராசிக்கு பதினொன்னுக்கு வரப்போகிறார் அப்ப லாபஸ்தானத்துக்கு ராகு வரும் பொழுது மிகப்பெரிய லாபத்தை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையவே கிடையாது கிடையாது இது பதினொன்றாம் இடம்ங்கிறது உங்களுடைய அண்ணன் அல்ல உங்களுடைய மூத்தவர் உங்களுடைய அக்கா இந்த மாதிரி இருப்பாங்க இல்லைங்களா அவர்களுக்கு உங்க ஜாதக ரீதியா மிகப்பெரிய வளர்ச்சி கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும் உங்களுக்கும் லாபஸ்தானத்தில் ராகு வரும் வளர்ச்சி வருமானங்கள் வெளியூர் வெளிநாடு பயணங்கள் நிறைவேறாத ஆசைகள் தீராத ஆசைகள் அப்படின்னா நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா அது எல்லாமே நிறைவேற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே இந்த பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பார் அடுத்தது கேது பகவான் இந்த கேது பாத்துட்டீங்கன்னா அவங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்துட்டு இருந்தார் அப்ப ஆறுல கேது இருந்ததுன்னா வம்பு வலகு கடன் மனக்கவலை வேலையில ஒரு திருப்தியே இல்லைங்க மனச ஒரு நிம்மதியே இல்லைங்க என்ன வேலை செஞ்சா அதுல வந்து ஒரு திருப்தி இல்லாம இருக்கு நிம்மதியாவே இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த கேது கொடுத்துருப்பாரு ஏன்னா ஆறுல கேது இருந்தா நம்ம என்ன சொல்லுவோம்னா எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய கேதுவாக இருந்தாலும் நோயோ கடனோ வேலையில ஏதாவது பிரச்சனைகளோ வம்பு விளக்குகளோ கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களோ இதெல்லாம் கண்டிப்பா கொடுத்துட்டு இருந்திருப்பார் இப்ப அடுத்தது அந்த கேது அப்படின்னு சொல்லக்கூடியவரும் ராகு அப்படின்னு சொல்லக்கூடியவரும் மே மாசம் மாறுறாங்க அப்ப நேரம் அவங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் வீட்டுக்கு வருவார் அப்ப அஞ்சாம் வீட்டுக்கு வரும்போது என்ன செய்வார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா அஞ்சு அப்படிங்கிறது குடும்ப ஒற்றுமை அஞ்சு அப்படிங்கிறது குலதெய்வம் அதை விட என்னன்னு பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது ஞானம் புகழ் அறிவு பிரபஞ்சத்தின் சக்தி குல தெய்வத்தினுடைய அருள் ஸ்பிரிச்சுவலா இருக்கக்கூடிய விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே கேது சப்போர்ட் பண்ணுவார் அருளுக்கு மட்டுமே கேது சப்போர்ட் பண்ணும் பொருளுக்கு கேது என்னைக்குமே சப்போர்ட் பண்ணாது பொருள்னா தான் அருள்னா கேது தான் அனுபவம்னா சனி பகவான் தான் சந்தோஷம் சுப நிகழ்ச்சிகள்னா குருதான் இதுல நாலு கிரகம் தான் நம்மளைய வருட கிரகங்களாக எடுத்துக்கிறோம் வருடத்துல இந்த மாதிரி எந்த எந்த கிரகங்கள் நல்லா இருக்கும் அது சார்ந்த அந்த வருடம் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்ப அஞ்சுல கேது வரும்போது என்ன செய்வார் அப்படின்னு பாத்தீங்கன்னா குலதெய்வத்தினுடைய அருள் ஸ்பிரிச்சுவல் நிறைய மலை பிரதேசங்கள் ஏன்னா நம்ம சிம்ம வீட்டுக்கு வரும்பொழுது மலை மலை பிரதேசம் காடு இதெல்லாம் தான் சிம்ம வீடுன்னு சொல்லுவோம் அப்ப அங்க வரும்பொழுது என்ன பண்ணுவாருன்னு உங்களை அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் ஸ்பிரிச்சுவலா இருக்கக்கூடிய நிச்சயமாக இந்த மேஷராசிக்கார்களை கூட்டிட்டு போவார் அதே போல உங்களுக்கு குடும்ப ஒற்றுமையில கொஞ்சம் சின்ன பிரிவினைகள் சண்டை சச்சரவு மன வேதனைகள் கொஞ்சம் அஞ்சாம் படங்கிறது குழந்தைகள் இல்லையா அப்ப குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல இதுல கொஞ்சம் கவனம் பாருங்க அவங்களுக்கு ஏதாவது ஏதாவது ஒரு மறதியோ அல்லது படிப்புல ஏதாவது ஒரு மார்க் கம்மியா வர்றது அல்லது ஒரு திருமண வாழ்க்கைய ஏதாவது ஒரு பிரச்சனைகளோ அத ரீதியாக உங்களுக்கு மன பாதிப்புகள் அப்படிங்கிறது கேது ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை ஸோ அஞ்சு ஸ்பிரிச்சுவலுக்காக இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ் புகழ் ஞானம் ஜோதிடம் படிக்கிறவங்க ஞானம் சார்ந்த சாஸ்திரம் சார்ந்த துறை இருக்கக்கூடியவர்களுக்கு அதிக ஞானத்தை கொடுக்கறது கண்டிப்பாக இந்த கேது நல்லா சப்போர்ட் பண்ணும் அதே போல பொருளை தேடி போறவங்களுக்கு இந்த கேது எப்பவுமே சப்போர்ட் பண்ண மாட்டார் அதுக்கு இந்த ராகு பதினொன்று சப்போர்ட் பண்றதுனால அருளும் பொருளும் இந்த வருஷம் இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு இரண்டுமே கிடைக்கும் அப்படிங்கறது முற்றிலும் உண்மையான ஒரு விஷயம் அப்படிங்கறத நாம எடுத்துக்கலாம் மேஷ மேஷராசியை பொறுத்த வரைக்கும் நூறு சதவீதத்துல நிச்சயமாக ஒரு எழுபது சதவீதம் உங்களுக்கு நற்பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பாதான் இந்த வருடங்கள் இருக்கு ராகுனால நல்ல லாபத்தையும் கேதுவால உங்களுக்கு நிச்சயமாக ஒரு ஞானத்தையும் சனி பகவானால ஒரு அனுபவத்தையும் அதே போல குரு பகவான்னால ஓரளவுக்கு பண வளர்ச்சியும் இந்த வருடம் இருக்குது அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை இந்த வருடம் ஒரு ஜாக்டாட்டான வருடமாக இருப்பதற்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம் திரு சித்திரம்பலம் தில்லையம்லம் ஸ்ரீ சரணம்